ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Om Shakthi Media. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. சின்ன டிப்ஸ் தான் இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நான் அதை யூஸ் பண்ணி எனக்கு திருப்தியாக இருந்ததுனால தாங்க உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பாருங்க, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற watercan வச்சு நம்ம ஈஸியாக ஒரு டிப் ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போலாம் காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்குதுங்க. வெயில் காலத்தில் வடாம காய போடுறது ஈஸியான விஷயம் தான். டக்குன்னு காஞ்சிரும், காற்று ரொம்ப இருக்காது. ஆனால் இப்போ வந்து காற்று காலமாக இருக்கிறனால நம்மளால் வடம் காய போடுறது, வத்தல் காய போடுறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயமா இருக்குங்க. ஏன்னா காற்றுக்கு எல்லாம் தூக்கி தூக்கி தலையில தட்டி விட்டுருங்க. நம்மளால் திரும்ப பொறுக்கி எடுத்தாலும் அது வேஸ்ட்டாக போயிருங்க. ஏன்னா மண் தூசியெல்லாம் ஒட்டிடும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து wastewatercan வச்சு தூக்கி போடாமல் அதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வடம் காய போடுறது, வத்தல் காய போடுறதுலாம் தட்டு, பிளேட்டு, ஒரு ஷீட் வச்சு நம்ம இப்போ விரிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம கல் மண் இதெல்லாம் தேடிட்டு இருக்கணும். சப்போஸ் நம்ம வெயிட் வைக்கணுங்கிறதுக்காக கல்லெல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம வச்சிருந்தோம்னா இருக்கும். இப்போ நம்மகிட்ட இல்லை, அவசரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நம்மகிட்ட இருக்கிற water கேனில் நிறைய தண்ணி ஃபில் பண்ணி அதை வந்து நம்ம பிளேட்டில் எல்லா பிளேட்லையும் ஒவ்வொரு பிளேட்டுக்கும் ஒன்று ஒன்றுன்னு சொல்லி அது எல்லாமே ஃபில் பண்ணி வச்ச தண்ணி பாட்டிலை நம்ம அதில் அடுக்கி வச்சிட்டோம்னா காற்றுக்கு எதுவுமே பறக்காதுங்க. ஸோ நமக்கு வடம் காய போடுறதுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.